வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் குரு, சனி, ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உபகிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். எப்பொழுதுமே ராசி பலன் என்பது ஒரு நன்மைகளை நடக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வைத்து சொல்லக்கூடியது. சூரிய பகவானா வைகாசி மாதத்தில் ரிஷபராசியில் இருக்கிறார் என்பதை வைத்து சொல்லக்கூடியது. இந்த வைகாசி மாதத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சிருக்கிறார், புதன் பகவான் நட்பாக இருக்கிறார், சமமாக இருக்கிறார். செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் அமருகிறாரோ அந்த இடத்தினுடைய பலன்களை தரப்போகிறார் என்பதை சொல்லக்கூடியதும் கேட்கக்கூடியது தான் ராசி பலன். முழுமையான நற்பலன்கள் என்பது எப்பொழுதுமே, அது இப்போன்னு கிடையாது. உபகிரகங்கள் பயிற்சி பெற்றாலும் சரி, ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றாலும் சரி, நற்பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா. தசா என்பது கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தசாவாக மாறி மாறி, சூரிய தசாவா 6 வருஷம், சந்திர தசாவா 10 வருஷம், செவ்வாய் தசாவா 7 வருஷம், ராகு தசாவா 18 வருஷம், இப்படி தசாக்களை மாறி மாறி அது நடத்தி கொண்டு தான் இருக்கும். அந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமர வேண்டும். அப்படி நல்ல நிலையில் அமர வேண்டும் என்றால் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? உங்களுடைய சொந்த ராசியை விடுங்க, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து தான் அதை கணக்கிடணும். லக்னத்திலிருந்து கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4, 7, 10 லக்னம், இதில் அமர்ந்த கிரகங்கள் நீச பகை இல்லாமல் இருந்தால் நல்லது. ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் தசாவாக இருந்தால் நல்லது.
நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் இன்னும் நல்லது. அதை தவிர்த்து பகை, நீசம், 6இல் அமர்ந்த கிரகம், 8இல் அமர்ந்த கிரகம் என்றால் வாழ்க்கை என்பது சகட்டு மேனிக்கு கஷ்டங்களை ஒன்றின் பின் ஒன்றாக கொடுத்து கொண்டே இருக்கும். இதுவே சுபகிரகங்களுடைய தசாவாகவோ அல்லது சுபத்தன்மை வாய்ந்த கிரகங்களுடைய தசாவாகவோ இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி வந்தா என்ன, அர்த்தாஷ்டம சனி வந்தா என்ன, ராகு கேதுக்கள் தவறான இடத்தில் இருந்தால் என்ன, குரு பகவானும் மாற்றம் பெற்று அமர்ந்தால் என்ன, நற்பலன்கள் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். இதை மாற்ற யாராலையும் முடியாது. இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, மீனராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேச முதல் மீன வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது, கிரக மாற்றங்களால் கிடைக்கக்கூடிய, அதாவது கிரக பயிற்சிகளால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களை விட தீய பலன்களை விட, நற்பலன்களை விட தீய பலன்களை விட சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் நம்மை காப்பாற்றும் என்பதை உறுதியாகவும் இறுதியாகவும் நம்பினாலே போதுமானது. சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம், பலன்களுக்குள் போகலாம். பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது காசு பணம் கடன் வாங்குவது அல்லது பெறுவது, கொடுப்பது, இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதற்கடுத்ததாக வண்டி வாகனங்களில் வேகமாக போகக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் பொறுமை நிதானமாக இருக்கணும். ஏழரை சனியில் இருக்கீங்க, குருவும் சரியில்லை, உஷாராக இருங்க. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 6/6/2025 வைகாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 10:27 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மீன ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் இருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 9/6/2025 வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:09 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களை பார்க்கலாம். ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது, ஜென்ம ராசியில் இருக்கும்போது வருமானம் சற்று அதிகமாக இருக்கும்.
சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே உச்சம் பெற்றிருக்கிறார். வருமானம் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் கடினமான உழைப்பும் மனம் ஒரு நிலையில் செயல்படாத தன்மையும், அது மட்டும் இல்லாமல் போட்டி போராமை அதிகமாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத டென்ஷனும் அதிகமாக இருக்கும். புதன் பகவான் ராசிக்கு 2இல் சஞ்சாரம் செய்கிறார். வாக்கு பலிதம் இருக்கு. பேசுகிற வார்த்தை செய்கின்ற செயலில் உங்களுக்கு நல்லது தரும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் ராசியில் இருக்கிறார். 3இலே சூரிய பகவானா முன்னேற்றத்திற்கு குறைவு இருக்காது. உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தரப்போகிறார். சுகஸ்தானம் பாதிக்கும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானத்தை பாதிக்கும். உறவுகளால் சிக்கல், நட்பு வட்டாரத்தில் சிக்கல், வருமானம் என்பது எதிர்பார்க்கின்ற தன்மையில் இல்லாமல் குறைந்தே காணப்படும். ஆனால் உழைப்பு பல மடங்கு இருக்கும், ஊதியம் குறைந்தே இருக்கும். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று ராசிக்கு 5இல் இருக்கிறார். இரத்த பந்தம், சொந்த பந்தங்களால் வீணான குழப்பம், பிள்ளைகளால் பல வகையான செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கேது பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 6இல் கேது பகவான் அமருவது என்பது இதனால் வரையில் ஒரு பயம், ஒரு பதட்டம், உங்களையும் அறியாமல் சில மனக்குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இனிமேல் கேது பகவான் தைரியத்தை கொடுப்பார். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடு, எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படி என்கின்ற தைரியமும், நம்மளாலையும் போராடி வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் கொடுப்பார். அதற்கு தக்கவாறு பலன்களும் நடக்கும். உடனுக்கு உடனாக நடந்துவிடும் என்று எண்ணிவிடக்கூடாது. சற்று பொறுமையாகவும் நிதானமாக நடக்கும். அப்போ கெடு பலன்களை மட்டும் வேகமாக கொடுக்குறாங்களே அப்படின்ற கேள்வி வரும். கேது பகவான் என்னமோ கொடுக்கணும்னு தான் நினைப்பார். அவர் கொடுக்கவும் தயாராக தான் இருக்கார். அதை தடுக்க இருப்பதிலேயே மிகவும் வலிமை பெற்ற கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், இருப்பதிலேயே பொருளாதாரத்தின் அதிபதி உங்கள் ராசியினுடைய அதிபதி குரு பகவான், இரண்டு கிரகங்களும் பாதகமாக இருக்கின்ற சூழ்நிலை தான் இதுக்கு காரணம். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு கிரகம் மட்டும் கொடுத்தா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைந்து விட முடியாது. 4 ராஜ கிரகங்களில் 2 கிரகங்கள் பாதகமாக இருந்து 2 கிரகங்கள் சாதகமாக இருந்தால் போதும், ஓரளவுக்கு நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். இப்போ வந்து கேது பகவான் ஒருவர் மட்டும்தான். ராகு பகவான் விரய ராகுவாகத்தான் இருக்கிறார். 12ஆம் இடம் என்பது விரயம்.
சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கிறார். இருப்பதிலேயே கடுமை காட்டிய கொடுமைகளை செய்யக்கூடிய கிரகம். குரு பகவானும் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த ராஜ கிரகங்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சியும் வெற்றிகளையும் கொடுப்பது. அதில் கேது பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். மற்ற 3 கிரகங்களும் பாதகத்தை தரும். இந்த பாதகங்களை தடுத்து நற்பலன்களாக மாற்றுவதற்கு நவகிரகம்தான். அருகில் உள்ள ஆலயங்களுக்கு போங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு, சனி, குரு பகவானுக்கு விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி வலம் வந்து மனமாற மனமுருகி வேண்டி கொண்டு வாங்க, பிரச்சனைகள் தீரும். முடிந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. நேரம் சரியில்லை என்று பொறுமையாக இருந்தாலே போதுமானது. நன்மைகள் என்பது சிறிது சிறிதாக நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.